பக்க விளைவின்றி புற்று செல்களை கட்டுப்படுத்தும் புரோட்டான் தெரப்பி. கோயம்புத்தூரில் கேன்சருக்கான சிகிச்சை மையம் தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் அமைக்கப்பட உள்ளது. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சர்வதேச அளவிலான விவசாயிகள் மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற உள்ளது. வேளாண் தொழில்நுட்பத்தில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் சர்வதேச அளவிலான தொழில்நுட்ப வளர்ச்சியை உட்புகுத்துவது குறித்து ஃப்ரூட் அமெரிக்கா பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், பெஸ்ட் கியூர் ஃபவுண்டேஷன் இடையேயான ஒப்பந்தம் கையெழுத்தானதாக மருத்துவர்கள் பேட்டி. சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் உலக மருத்துவ தின விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சர்வதேச அளவில் மருத்துவத் துறையில் சிறந்து விளங்கும் மருத்துவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சி துவங்கும் முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் விஜயராஜ், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், ஃப்ரூட் பல்கலைக்கழகம் அமெரிக்கா, பெஸ்ட் கியூர் ஃபவுண்டேஷன் இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து ஆனது என்றார். சர்வதேச அளவில் வேளாண் தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ளும் வகையில் ஒப்பந்தம் இருந்ததாகவும், வேளாண் துறையில் தொழில்நுட்பத்தை உட்புகுத்துவது, விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஏஐ செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்துவது குறித்து எதிர்காலத்தில் ஆலோசிக்கப்படும் என்றார். மேலும் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கோவையில் விவசாயிகள் மாநாடு நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்தார். நாற்பது வயதிற்கு குறைந்த இளம் விவசாயிகள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர் எனவும், இருபத்தி இரண்டு நாடுகளில் இருந்து விவசாயிகள் மற்றும் வேளாண் துறை சார்ந்த வல்லுநர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிவித்தார். மேலும் பெஸ்ட் கியூர் ஃபவுண்டேஷன் மூலம் கோயம்புத்தூரில் அடுத்த மாதம் கேன்சர் நோய்க்கான சிகிச்சை மையம் அமைக்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார். புரோட்டான் தெரப்பி எனப்படும் சிகிச்சையை இலவசமாக அந்நிறுவனம் வழங்க இருப்பதாகவும் மருத்துவர் விஜயராஜ் தெரிவித்தார். மருத்துவர் மைக்ரோ பிளாஸ்டிக் சர்ஜன் ஜெயபிரகாஷ் செய்தியாளர்களிடம் சந்திப்பில் பேசியபோது, உலக அளவில் கேன்சர் நோயின் தாக்கம் அதிக அளவில் உள்ளது. கேன்சர் நோய்க்கான சிகிச்சையில் புரோட்டான் தெரப்பி பக்க விளைவற்ற சிகிச்சையாக பார்க்கப்படுகிறது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த புரோட்டான் தெரப்பி பயன்பாட்டில் இருந்தாலும் தற்பொழுது புற்று செல்கள் சமநிலைப்படுத்தக்கூடிய வகையில் புரோட்டான் தெரப்பி சிகிச்சை முன்னேற்றம் கண்டுள்ளது. செல்கள் மற்றும் திசுக்களில் இருக்கக்கூடிய புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் ஆகியவற்றின் சமநிலையற்ற தன்மையை புற்று செல்கள் வளர காரணமாக இருக்கிறது. அவற்றின் சமநிலையை புரோட்டான் தெரப்பி மூலம் உருவாக்க முடியும். புற்று புற்றுநோய்க்கான சிகிச்சையாக இருக்கும் ஹீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி மூலம் பக்க விளைவுகள் ஏற்படுவதாக கூறி தெரிவித்தார். கேன்சர் நூறு சதவிகிதம் குணப்படுத்த முடியுமா என்ற கேள்விக்கு, புற்று செல்களை தனியாக பிரித்து நானோ டெக்னாலஜி மூலம் புற்று செல்களுடன் பொருந்தக்கூடிய செல்களை உருவாக்கி புற்று செல்களை தடுக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை தற்பொழுது கண்டுபிடித்ததாகவும் தெரிவித்தார். நமது உடலில் இயல்பாக புற்று செல்கள் இருக்கும் எனவும், நமது உடலில் இருக்கும் இம்யூன் செல்கள் அவற்றை அழிக்கும் சக்தி கொண்டவையாக கொண்டவை எனவும் தெரிவித்தார். இம்யூன் செல்களில் சக்தி குறையும் பொழுது புற்று செல்கள் வளர அடைவதாக வளர்ச்சி அடைவதாக தெரிவித்தார்.
He is the world's third largest manufacturer of cancer treatment machines, cyclotron, protons and particle therapy. Our அந்த machines manufactured from U S A and supplying to all governments here in India and hospitals, major hospitals. And இவர் வந்து is having a, the meet to announce Coimbatore. He studied in P G S G College. இல்லை sir? You studied in P S G College.
Sorry. Uh, I did my uh, bachelor's degree in mechanical engineering from P G College of Technology, graduated in nineteen sixty-nine.
Yes, and for so he is setting up the first cancer-free medical center in Coimbatore with which hospital?
Okay.
Yeah.
Vanakkam. And this is the very best global greeting. I know during the COVID time, people are elbowing, ankle kick. This is the best. I plan to write to the United Nations Secretary General. I said this should be the global greeting. We have been phenomenal in helping the entire world. The purpose of me traveling in India is to explain to all of us and all of you that we Indians are second to none. We contribute globally for healthcare. Our doctors, trained in India, studied in India, are globally taking care of everybody. In the United States of America, the number one, the largest number of doctors are born, educated in U S A. The second largest number is studied, trained from India. Kamala Harris, the Vice President. Sundar Pichai, C E O of Google. Nadella, C E O of Microsoft.
தமிழில் பேசுகிறேன் Sir, தமிழில் பேசுகிறோம்.
We are second to none, and it's time for us to take pride in who we are,
நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
இங்கே வந்து Agriculture Tamil
what we are. I started a think tank called Proud Indian Party.
விவசாயம், விவசாயம்,
விவசாயிகள், farmers, farmers.
You can Google it, Proud Indian Party, or go to proud indian dot org.
மருந்து, மருந்து, pharmacy, மருத்துவ மருந்து, மருத்துவ
The goal is that lay out a vision for India.
pharma, விவசாயம், விவசாயம்.
We have had Our independence for seventy-seven plus years. Soon in a month, we'll be celebrating our seventy-eighth independence. However, we have made only incremental progress. We made progress making the rich richer, poor poorer.
Natarajan they're all down.
So it's time to rethink, take pride in who we are, and take the lead in establishing a new healthcare delivery system globally using not only the Western medicine, Ayurveda, Siddha, homeopathy, herbal.
The doctors.
We have a role to play, and we are the leaders in healthcare globally. And that's why I'm here. That's my goal, to talk to everybody.
So explain, கோவையில் நீங்கள் ஒரு மருத்துவ cancer treatment unit பற்றி நீங்கள் திறக்க போகிறீங்க ஆகஸ்ட் மாதத்தில், அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க sir.
My father
our sir Tamil வராது, ஆ சாருக்கு வராது தமிழ்.
died of cancer in nineteen sixty-eight.
Arulvel வேணாமா அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள் sir Tamil. Okay, right right okay okay sir sir அவர் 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 பேசிட்டோம், சொல்லுங்கள் sir.
My father died of cancer in nineteen sixty-eight. Some of you old enough to may remember, the founder of D M K, Annadurai, died of stomach cancer in nineteen sixty-eight. The doctor who treated Annadurai, he was from Memorial Sloan Kettering Cancer Center, New York. He went to Washington, D C, started a new program, and then Freedmen's Hospital. I was fortunate to work under him since nineteen seventy-two, July. Now, we're looking at it. I spent fifty-three years. This is my fifty-third year in oncology and medicine. fifty-three years ago, when I first joined medicine and oncology, we treated, cured early localized cancer. fifty-three years later, the story is still the same. We're only treating and curing early localized cancers. The results in the Western countries are significantly better than one in India, mainly because there are more and more patients are getting early detection. In India, the truth is ninety-eight percent of patients who go to a government hospital with cancer, they end up dying. In private hospitals, ninety percent plus die. Today, we talk about proton therapy. The truth is, proton therapy is not what it's made of.
The best way we can bring, improve the clinical outcome is by bringing patients early with a localized disease. Focus on prevention, early detection, and effective treatment. It's called the Best Cure Total Health System. In Coimbatore, I'm establishing two programs. First of many thousand globally. One is opening a cancer treatment center using the best technology invented and manufactured by our companies in the U S and Canada. And that center will open sometime late August. Second, I'm establishing, using my own money, and hopefully we'll get other donations, what I call a Best Cure Foundation, ProHealth. ProHealth is Best Cure Foundation, non-profit, proactive, preventive, primary, medical, dental, and eye care wellness center. Domino's has a slogan, what is better than pizza? Free pizza. Our slogan is, what is better than being sick? Not being sick. Our goal is that keep everyone healthy. We all need lifestyle changes. You don't need to die of diabetes. You don't need to be diabetic. You don't need to have a heart disease, cardiac disease. You don't need to die of cancer. You don't need to die of infectious disease. So our goal is to showcase our lifestyle. We all need our lifestyle changes. And we need to take the lifestyle changes serious. We have fantastic vegetables, lentils, and vegetarian diet that we can cook to any palate and any diet restriction.
Agriculture.
We have the best cuisine in the entire world. In Hyderabad, there was a company, vaccine company called Santa Biotech. At one point, eighty-five percent of the stock was owned by a French company. The French president used to come to Hyderabad, used to stay in Hyderabad as, as many as ten days a month. He doesn't have to. Why? He got fantastic service at the hotel. He was saying a fantastic Hyderabadi food. So we look at that.
Talk about the
Our country is very diverse. We have all the different ethnicity, all the different ethnic, uh, food. So we need to focus on prevention, early detection, and effective treatment.
Yesterday in கோயம்புத்தூரில் பெஸ்ட் கியூர் ஃபவுண்டேஷன் கிறிஸ் சுதந்திரமும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் பர்து யூனிவர்சிட்டி இந்தியானாலேருந்து யூஎஸ்ஏலேருந்து அது வந்து உலகத்தில் மூணாவது பெஸ்ட் அக்ரிகல்ச்சர் விவசாய பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டியில் அதில் வந்து எம்ஓயு அவங்க சைன் பண்ணியிருக்காங்க. இவரோட பெஸ்ட் கியூர் ஃபவுண்டேஷனும் பர்து யூனிவர்சிட்டி அமெரிக்காலேருந்து அவங்க ப்ரொஃபஸர்ஸும் அவங்க நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் விவசாயிங்களுக்கு தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி நேற்று எம்ஓயு சைன் பண்ணாங்க. அது வந்து அதை பற்றி அவர் கொஞ்சம் பேச சொல்கிறாங்க. அவர் இது ஒரு historic first time Purdue University and Tamil Nadu Agriculture University நேற்று கோயம்புத்தூரில் நாங்கள் ஸ்டாண்ட் அப் சார் நாங்கள் ஒரு எம்ஓயு சைன் போட்டிருக்கோம். அவ இந்த எம்ஓயூவில் வந்து இளைஞர் விவசாயிகளுக்கு ஒரு மா உலக மகாநாடு நடக்க போகிறோம் கோயம்புத்தூர் தமிழ்நாடு யூனிவர்சிட்டியில் டிசம்பர் மாதத்தில். பெஸ்ட் கியூர் ஃபவுண்டேஷன் கிறிஸ் சுதந்திரமும் குளோபல் ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் அமெரிக்காலேருந்து சேர்ந்து இது முதல் தரம் ஒரு மகாநாடு யங் விவசாயிகளுக்கு கோயம்புத்தூர் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி டிசம்பர் மாதத்தில் நடக்க போகுது. ஒரு இருபத்தி நாலு மா கண்ட்ரீஸ்லேருந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இந்த விவசாயங்கள்லாம் இளைஞர் விவசாயங்கள், அவங்க டிஜிட்டல் அக்ரிகல்ச்சர்.
சார், அது நீங்கள் காமிச்சிட்டு கொடுத்துட்டு உட்காந்து நீங்கள் தமிழ்லேயே நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
அப்படிங்களா? சரி,
ஏன்னா சார் இங்கிலீஷில் பேசுகிறாங்க, எல்லாம் தமிழ் சேனல் வச்சுருக்காங்க.
அதுதான் to announce the Coimbatore Medical Centre.
Sir, we, we had announced and signed an M O U yesterday at, uh, Coimbatore, Tamil Nadu Agriculture University.
Sir, அவர் பேசுகிறத நீங்கள் அப்படியே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்க.
சரி சார், ஷார்ட்டா இதான் பெஸ்ட் பர்து யூனிவர்சிட்டி அமெரிக்காவும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரும் பெஸ்ட் கியூர் ஃபவுண்டேஷன் யூஎஸ்ஏவும் குளோபல் ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் ஒரு எம்ஓயு நேற்று சைன் பண்ணாங்க.
முடிச்ச உடனே ஷார்ட்டா.
விவசாயிகளுக்கு கொலா constant collaboration of advance technology transfer, faculty exchange, student exchange programme Best Cure Foundation Miss Chris Sudhandaram சார்பாக. அதோட டிசம்பரில் ஒரு இளைஞர் விவசாயிகள் மகாநாடு நடக்க போகிறாங்க கோயம்புத்தூரில். இருபத்தி நாலு கண்ட்ரீஸ்லேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நாற்பது வயசு கீழே விவசாயிகள், ஃபார்மர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் பிலோர், இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி இப்படி transfer of technology, artificial intelligence agriculture, seed production, yield ப்ரொடக்ஷனுக்கு அது ஃபஸ்ட்டு ஸ்டெப். அது மாதிரி நிறைய திட்டங்கள் இவர் வந்து கொண்டாடுவார் தமிழ்நாடுக்கும் இந்தியாவுக்கு. அவர் கோயம்புத்தூர் மாநாட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஃப்ரீ கேன்சர் சென்டர் ஆகஸ்ட் மாதத்தில் திறக்கிறாரு. இன்றைக்கி அதை பற்றி சொல்கிறதுக்கு மருத்துவரெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் நான் பண்ண போகிறேன், இதுதான் ஃப்யூச்சரு, உங்கள் ஐடியாஸ் என்னான்னு அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம் இந்த டாக்டர்ஸ்.
அந்த மாநாடு
புரோட்டான் தெரப்பி சொல்றாங்க.
ஆமாம்
அந்த புரோட்டான் தெரப்பினா என்ன? அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் நீங்க பண்ணுங்க சார்.
சொல்
நீங்க பண்ணுங்க.
He wants you to explain about proton therapy.
That's okay.
இப்போ வந்து லைஃப்பில் new advancement in cancer therapy வந்து proton therapy and cancer vaccine, கேன்சருக்கு இண்டிவிஜுவல் வேக்சின்.
Come, come, come. வாங்க வாங்க.
இப்போது இம்பீரியல் காலேஜ் சயின்டிஸ்ட் வந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படின்னு ஒவ்வொரு செல்லையும் பார்க்குறாங்க. அந்த கேன்சர் செல்லில் எப்படி வந்து அந்த புரோட்டான் நியூட்ரான் வந்து மாறுது, அதை எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணுறது இந்த மாலிகுலர் சென்ஸில் அப்படின்னு பார்க்குறாங்க.
கூப்பிடுங்க தமிழ் sir.
இப்போ வந்து எலக்ட்ரானிக் திங்ஸ், இந்த புரோட்டான் நியூட்ரானில் வந்து அதில் இம்பேலன்ஸ் வந்ததுனால தான் கேன்சர் வர்றது.
Can you hear what he's saying?
அந்த இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு இப்போ பர்டிகுலர் டிவைஸ் வச்சு புரோட்டான் கரெக்டாக கொடுத்து அந்த இது வந்து இம்பேலன்ஸை சரி பண்ணுறது. It is a electrical magnetic imbalance balancing of the cells. அது பண்ணுறதுக்கு என்னுடைய குட் ஃப்ரெண்ட் சயின்டிஸ்ட்டு இதில் ரிசர்ச் பண்ணி இம்பீரியல் காலேஜில் புரோட்டான் தெரப்பி வந்து எவ்வளோ சேஃபாக கொடுக்கலாம் கேன்சர் பேஷண்ட்டுக்கு அப்படின்றத இப்போ ரிசர்ச் பண்ணி பப்ளிகேஷன் பண்ணுறாங்க. அந்த புரோட்டான் தெரப்பியில் ஒரு ரொம்ப அட்வான்டேஜ் என்னென்னாங்க, சைடு எஃபெக்ட் கிடையாது. மோஸ்ட்டு கேன்சர் தெரப்பியில் வந்து கீமோதெரப்பி, ரே ரேடியோ தெரப்பிக்கெலாம் சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு, அதனால் இல்லை எஃபெக்ட். இப்போ அமெரிக்காவில் ரிசர்ச் பண்ணதில் வந்து கேன்சரில் பேஷண்ட்டுடைய மார்பிடிட்டி டெத் வந்து thirty to forty percent due to side effects of chemotherapy and radiotherapy. அதனால் இந்த புரோட்டான் தெரப்பி ரொம்ப சேஃப் தெரப்பி. அது செல் லெவலுக்கு கரெக்டாக பார்த்தோம், மற்ற செல்லை போய் அஃபெக்ட் பண்ணாது. அது ரொம்ப latest model.
Proton therapy எவ்வளோ நாளாக ஃபீல்டில் இருக்கு? இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோமா?
இப்போது
How long has proton therapy been in use?
it's been it's been there more than fifteen twenty years.
How long?
But இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து Digital மெக்கானிசத்தில் கரெக்டாக புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் ஆப்டிமைசேஷன்.
How long?
இப்போ ஒரு செல்லில் எவ்வளோ புரோட்டான் இருக்கணும், எவ்வளோ நியூட்ரான் இருக்கணும், எவ்வளவு எலக்ட்ரான் இருக்கணும்னு டிஜிட்டலாக மெஷர் பண்ணுவாங்க. ஒரு கவுண்டர் மாதிரி, கீகர் கவுண்டர் மாதிரி டிஜிட்டலாக மெஷர் பண்ணுவாங்க. அந்த செல்லில் எவ்வளோ புரோட்டான் இருக்கணும், அந்த செல்லில் எவ்வளோ எலக்ட்ரான் இருக்கணும், அந்த செல்லில் எவ்வளோ நியூட்ரான் இருக்கணும், அதை ஆப்டிமைஸ் பண்ணாலே அந்த செல் வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணும்.
You can you hear what he's saying?
Hundred percent cure பண்ண முடியும்.
O S, இப்போது லேட்டஸ்ட்டாக இன்னொன்று இப்போ பார்த்துருப்பீங்க Social மீடியாவில்,
He says proton therapy can cure. Can you answer that question? You can answer and then translate in Tamil.
Personalised cancer vaccine. அந்த கேன்சர் செல் எடுத்து அதுக்கு தக்கனி வேக்சின்ஸ் ரெடி பண்ணி நானோ டெக்னாலஜி மூலமாக அந்த கேன்சர்ஸில் அப்படியே ஷ்ரிங்க் பண்ணுற மாதிரி. அதோட இல்லை, நம்ம உடம்புலேயே இப்போ எல்லோரும் இருக்கிறோம், ஒவ்வொரு செல் ஒவ்வொரு உடம்புலையும் ஒரு ten thousand twenty thousand cancer cell produce பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லாருக்கும். ஆனால் நம்மளுடைய ஓன் இம்யூனிட்டி பாடி அந்த கேன்சர் செல்லை போய் சாப்பிட்றோம்.
So எல்லோரும் இப்போ இருக்கிறவங்க எல்லாருக்கும் கேன்சர் செல் இருக்குது, நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிட்டு இருக்குது.
அவன்
ஆனால் நம்மளுடைய இம்யூன் செல்ஸ் போய் சாப்பிட்டுக்கிட்டே அதை சப்ரஸ் பண்ணும்.
அருண் விஜய் சார்கிட்ட கேளுங்க, டாக்டர்ஸ்லாம்.
ஸோ லேட்டஸ்ட்டாக இப்போ நம்ம இம்யூன் செல்லை எப்படி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறது? ஒரு ஸ்மால் ஆர்கன் இருக்குது நெஞ்சுக்கு பின்னால் அந்த இதுக்கு, அதுக்கு பேர் வந்து தைமஸ் கிளான்னு சொல்லுவாங்க. அந்த தைமஸ் கிளான் வந்து பிறக்கிற கொலைக்கு முப்பது கிராம் நாற்பது கிராம் இருக்கும். வயசாக வயசாக ஷ்ரிங்க் ஆகிருக்கும். அந்த கிளானுடைய மெயின் ஃபங்க்ஷனு நம்மளுடைய ஓன் டி செல் இம்யூனிட்டி செல்ஸை ரெடி பண்ணி போய் எங்கெங்கே கேன்சர் செல் வருதோ அதெல்லாம் அடி போடும், எங்கெங்கே வைரஸ் இதெல்லாம் வருது அதெல்லாம் அடி போடுன்னு எல்லாத்துக்கும் சீல் பண்ணி கொடுக்குது. வயசாக வயசாக அந்த தைமஸ் கிளான் குறைஞ்சிறதுனால அந்த இம்யூன் ஆக்டிவிட்டி குறைஞ்சிருது. அதை வந்து இப்போ ஆக்டிவேட் பண்ணி நம்ம செல்லே போய் நம்ம கேன்சர் வர்றதை தடுக்கிற மாதிரி சார், அந்த மாதிரி ஆக்டிவிட்டி.
Yeah.
ஸோ லேட்டஸ்ட் தெரப்பி வந்து thymus therapy, thymus activity for our own T cell activation, C A R T cells.
Right.
So let, let me try, let me try to explain to you in a simpler way.
Yeah. You can translate.
Sir, proton therapy.
பண்ணி ப்ரோட்டான் தெரப்பி ஆரம்பித்தது வந்து லேபிள் பண்ணி, ரேடியோ ஆக்டிவ் லேபிள் பண்ணி ரொம்ப சேஃபாக கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. அது நல்ல எஃபெக்டிவாகவும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதோடு இல்லை, அதனுடைய மெக்கானிசம் எல்லாம் பேசிக்காக படித்து இது பண்ணுறதுனால அவங்களுடைய நம்பிக்கை வந்து இதில் நல்ல இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸும் நம்பிக்கையும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இது வந்து ஒரு நல்ல மெத்தடு அப்படின்னு சொல்கிறோம்.
We'll go to the meeting. We'll now we're going to the meeting.
Give me five minutes.
We're going to go to the meeting now.
No, no.
Sir, உங்கள் name designation
Um, so I just want to tell you, if you go to team best dot com, you will see today's presentation and the agenda.
Right, thank you.
There, there is a number of slides explaining what proton therapy is. So, proton therapy is expensive way, like a Rolls Royce, to do the same thing. Proton therapy doesn't cure any more cancers than any other therapy. Second, the best way to prevent cancer is a healthy lifestyle. And we need to find a way to detect the cancers early. I have a number of presentations of talking about best cure, proactive, preventive, primary, medical, dental, and eye care wellness center. Health is wealth, and a healthy lifestyle is in our own hands, sir.
Right, thank you.
sir sir last புதுசாக
Thank you.
Yes.
திறக்கப்படுற மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமான மருத்துவ சேவை கிடைக்க, சிகிச்சை கிடைக்க வாய்ப்பு இருக்கா
What's that?
You translate what he's saying, sir.
கோவையில்?
Can you translate what he's the question, sir, Doctor Jayaprakash?
சரி, இப்போ கோமை கோயம்புத்தூர்ல புதுசாக திறக்கப்படுற மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட பாமர மக்களுக்கு இலவசமாக மருத்துவ சேவை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
He's asking you, in the Coimbatore Center, which you're opening in August, would patients who need it get free treatment?
இல்லாட்டி குறைந்தபட்ச கட்டணமா?
Absolutely. And that's the goal, sir. This is the best cure,
Foundation.
best cure cancer center, non-profit. If a patient doesn't have any money, you can get a free treatment. We don't want patients to sell their homes, sell everything, and get a treatment. And we also will tell, we'll be very, very honest. If you can cure completely, we'll tell them. If you can't cure completely, we'll tell them. So the goal is that, sir, that in the entire world and in India, we have a lot of money. No one should be dying of hunger. No one should be dying of disease. We have the resources, and that's why I set up a think tank called Proud Indian. I'm proud to be of Indian heritage. I'm making a movie in the U S saying, proud to be Indo-American. So the goal is that, sir, we have the resources, we have the money, we have the thing to provide everyone free healthcare and free education. And that's the goal of the Proud Indian think tank.
இப்போ சார் வந்து லெக்சர் கொடுக்க போகிறாரு. நீங்களாம் கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் கேளுங்க. ரொம்ப நன்றி, நீங்களாம் வந்ததுக்கு ரொம்ப thanks.
Thanks, sir.
Thank you.